Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரவியும் ஸ்ருதியும் மீனா செஞ்ச உதவியை சொல்லி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கே மீனாவால் தான் நல்ல பேர் வந்திருக்குன்னு அங்கே நீத்து கொடுத்த பணத்தையும் மீனா கிட்ட கொடுக்கறத பார்த்துட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியல. விஜயாவுக்கு மீனாவை பார்த்து அவ்வளோ கோவம் வருது. இந்த மீனாவால் வீட்டிலையே ஒழுங்காக சமைக்க முடியாது, சமைக்க தெரியாது. இதில் இந்த மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு அந்த ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தவங்க சொல்ல போய் இந்த மீனாவுக்கு பணமும் கிடச்சிருக்கு, அந்த ஸ்ருதியும் அந்த பேச்சு பேசி புகழ்ந்துல பாராட்டிட்டு போறா. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. அந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் மட்டும் நல்லதெல்லாம் நடக்குது. ஆனால் என் பையன் மனோஜ் இந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு ஏமாந்து நிற்கிறானே தவிர்த்து இவனுக்கு பெருசாக எந்த ஒரு நல்ல ஒரு வருமானமும் வர மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி தான். எப்படியாவது மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும். என் பையன் ரோகிணியை மறந்துட்டா கண்டிப்பாக அவனுக்கு வேற ஒரு நல்ல இடத்துல பெரிய வசதியான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. எப்படியாவது இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அதுக்கு அப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. மீனாவால் கூட கொஞ்சம் ஏதாவது சம்பாதிக்க முடியும், ஆனால் அந்த ரோகிணியால் நமக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்கே முத்து மீனாவை கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக புகழ்ந்து பாராட்டுறாரு. மீனா, நான் மட்டும்தான் நீ சமைக்கிற சாப்பாடெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இந்த ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தவங்க கூட உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போயிருக்காங்கன்னா உன் கை பக்குவமே ரொம்ப தனிதான். உனக்கு பேசாமல் இங்கே பூ கொடுக்குற வேலையெல்லாம் விட்டுட்டு நீ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டோ இல்லை இந்த ஹோட்டல் மாதிரி ஆரம்பித்தா கூட நல்ல வருமானம் வரும் போலையே அப்படின்னு சொல்ல. ஏங்க வீட்டு வேலையவும் பார்த்துட்டு பூ கொடுக்கவே எனக்கு நேரம் இல்லை, அப்படி கூட நான் சம்பாதிக்க கூடாதுன்னு ஒரு பக்கம் சிந்தாமணி உங்கள் அம்மான்னு பெருசாக திட்டம் போட்டுட்ருக்காங்க. இதில் நானாவது அந்த ஹோட்டல் ஆரம்பித்து பெரிய பிஸ்னஸ் செய்கிறதாவது அதெல்லாம் என்னால் முடியாதுங்க. செய்கிற வேலையை நேர்மையாக செஞ்சு உங்களுக்கு உதவி செய்யணும். அதை விட மாடியில் நமக்குன்னு ஒரு ரூம் கட்டணுன்ற ஆசை மட்டும்தான் இருக்கே தவிர்த்து மற்றபடி பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு உடனே உங்கள் அண்ணன் மனோஜ் மாதிரிலாம் முன்னேறணுன்ற ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. இப்போ இருக்கிற வருமானமே நமக்கு போதுங்க, அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதும் சரிதான் மீனா, ஆனால் என்ன ஒன்றை தான் எங்கள் அம்மா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. மற்றவங்க கூட நீ சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு புகழ்ந்து பேசுகிறாங்க. உனக்குன்னு இங்கே ரவியும் ஸ்ருதியும் பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தியா. ஆனால் அம்மா மட்டும்தான் நீ என்ன வேலை செஞ்சாலும் அதெல்லாம் சரியில்லைன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. உன் அருமை எங்கள் அம்மாவுக்கு எப்போ தான் புரிய போதோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ரொம்ப சந்தோஷமாக மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்க இங்கே ஸ்ருதியும் ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மீனா எவ்வளோ பெரிய திறமசாலின்னு, அவங்களுக்கு பூ கட்ட மட்டும்தான் தெரியும், மாலை கட்டுவாங்க, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் இங்கே மீனா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்களே, ஆனால் மீனாவோட திறமைக்கு உன்னை விட பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வேலைக்கு போனால் கை நிறைய சம்பாதிப்பாங்க. மீனாவுக்கு இவ்வளோ திறமை இருந்தும் மீனா எதுக்காக வீட்டிலையே அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த பூ கட்டுற வேலையை மட்டும் செய்கிறாங்கன்னு தான் தெரியல. பேசாமல் உனக்கு பதிலாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் மீனா வந்து சமைச்சாங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸும் வருவாங்க, இந்த ஹோட்டலோட ஹோட்டலை பற்றி நிறைய வந்து நல்ல பேரும் கிடைக்கும், ந நிறைய பேர் வரதுனால மீனாவுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரவியும், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் மீனா அண்ணி கண்டிப்பாக அப்படி ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஆனால் மீனா அண்ணியால் தான் இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கே ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாடெல்லாம் எப்படி சமைச்சாங்கன்னு மீனா அண்ணிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு போகணும். இல்லை நாளைக்கே வர கஸ்டமர் எல்லாரும் இதை எப்படி சமைச்சிங்கன்னு கேட்டால் செய்ய தெரியாமல் இருந்தால் அப்புறம் நம்ம தானே அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் மீனா மாதிரி உன்னால் சமைக்கவே முடியாது பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மீனாவை நினச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க ரவியும் ஸ்ருதியும். பார்லர்லேருந்து வந்த ரோகிணியை கண்டுக்காமல் இருக்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, என்னம்மா ரோகிணி இவ்வளோ நேரம் கழிச்சு வர, ரொம்ப வேலையான்னு கேட்க, ஆமாம் தினமும் அத்தைக்கு வேற பணம் கொடுக்கணும், அதான் வருமானம் வந்த உடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் எப்பயும் இங்கே விஜயாவுக்கு பணம் கொடுக்குற மாதிரியே பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. என்ன இன்னைக்கு வெறும் பத்தாயிரம் ரூபா தான் உன்னால் சம்பாதிக்க முடிஞ்சதா என்ன? பெரிய பார்லரோட ஓனராக்குனேன், ஆனால் நீ எங்களை ஏமாத்துறதுக்கு அந்த பார்லரை யார்கிட்டயோ கொடுத்துட்டு அதே பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற. உன்னால் பெருசாக சம்பாதிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தோம். உன்னெல்லாம் இந்த வீட்டில் இன்னும் தங்க வச்சிருக்கேன்ல, என்ன சொல்லணும்? சீக்கிரமாகவே உன்னையும் மனோஜையும் பிரித்து காட்டுறேன் பாரு. என் பையனுக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறேன்னு நீ பார்க்க தானே போற அப்படின்னு ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கண் கலங்கி நிற்க, உடனே அண்ணாமலையும், இப்போதான் ரோகிணி வீட்டுக்கு வந்திருக்கா, அதுக்குள்ளே நீ திட்ட ஆரம்பிச்சிட்டியா? போமா ரோகிணி, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. மீனா மட்டும் சமைச்சிட்டு இருக்கா பாரு. மீனாவோட சமையலை பற்றி எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறாங்க. மீனா கிட்ட எப்படி சமைக்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கமா ரோகிணி. இங்கே மனோஜுக்கும் நீ நல்லா சமைச்சு கொடுத்தா மனோஜோட மனசும் மாறும், சீக்கிரமாக உங்கள் அத்தையும் உன்னை மருமகளாக ஏற்றுப்பால அப்படின்னு சொல்ல, சரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுகிட்டே ரோகிணியும் ரூமுக்கு போகிறாங்க. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, ஏன் விஜயா நீ டான்ஸ் கிளாஸில் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. ஆனால் நீ இந்த ரோகிணி கிட்ட தினமும் பணம் வாங்குறது சரியில்லை. சம்பாதிக்கிற பணத்தை ரோகிணிக்குன்னு கொஞ்சமாவது சேர்த்து வைக்காம எல்லா பணத்தையும் நீயே வாங்கிட்டு இருக்க. இதில் வேற மனோஜையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினைக்கிற, இதெல்லாம் சரியில்லை. ரோகிணி கிட்ட வாங்கின பணத்தை ரோகிணி கிட்டேயே கொடுத்துரு. அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ரோகிணி, பணத்தை வாங்கி நீ வச்சுக்கிட்ட அதெல்லாம் சரியா? எங்கள் அம்மா கிட்டெல்லாம் இதெல்லாம் நான் சொன்னால் எங்கள் அம்மாவே உன்னை சும்மா விட மாட்டாங்க. நீ செய்கிறது தப்புன்னு நாங்கள் எவ்வளோ சொல்லியும் நீ கேட்கவே மாட்டிக்கிற. ஏன் விஜயா இப்படி செய்கிற? வீட்டுக்கு வந்த ரோகிணியை திட்டுறது அவமானப்படுத்துறதுன்னு ரோகிணியை பற்றி என்னைக்கு உண்மை உனக்கு தெரிய வந்ததோ இப்படி தான் நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நான் இப்படி தான் செய்வேன். அந்த ரோகிணியை எனக்கு பிடிக்கல. மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்படி செய்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, நான் செய்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு ரோகிணி கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போகிறாங்க விஜயா. இங்கே மீனா கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரவியும் ஸ்ருதியும், ஆமாம் மீனா, நீங்கள் நேற்று சமைச்சு எங்களுக்காக ஆசையாக கொண்டு வந்தீங்கல்ல, அதெல்லாம் எப்படி சமைக்கணும்னு இந்த ரவி கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு அங்கே ரெஸ்டாரண்ட்டில் ரவி வந்து அதே சாப்பாடெல்லாம் சமைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக அது எல்லாத்தையும் இங்கே ரவிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஸ்ருதியும் மீனாவை பார்க்கும்போது எனக்கே சமைக்கணும்னு தோணுது, சீக்கிரமாகவே மீனா கிட்ட எப்படி சமைக்கணும்னு கேட்டு நானும் தெரிஞ்சுக்க போகிறேன் ரவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, மீனா அண்ணியை பார்த்தாவது உன் மனசு மாறி நீ சமைக்கணும்னு நினைக்கிறல, அதை கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணி நான் இன்னைக்கு போய் இதெல்லாம் சமைக்க போகிறேன், நல்லா இருக்குதா இல்லையான்னு கண்டிப்பாக நான் சமைச்சதை நான் வீட்டுக்கு கொண்டு வந்து காமிக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க விஜயா, என்ன மீனா எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, நீ சமைக்கிறத சாப்பிட எனக்கே பிடிக்காது, இதில் எப்படி தான் இவங்க நீ சமைக்கிறது தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்களோ தெரியல, ஏற்கனவே உன்னை கையில் பிடிக்க முடியாது, இப்படி வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை புகழ்ந்து பாராட்டினா அப்புறம் அவ்வளவுதான், நீ என்ன மதிக்கவே மாட்ட, சீக்கிரமாக காஃபியெல்லாம் எடுத்துட்டு வா, அப்புறம் பூ கொடுக்க போகிறதோட நி நிறுத்திட்டு இனி அந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்கிறேன்னு வெளியிலேயே வேலை பார்த்துட்ருக்காத, வீட்டு வேலையும் கொஞ்சம் பாரு, அந்த ரோகிணிக்கும் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிக் கொடு. பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அந்த ரோகிணி ஓ மூலமாக சமைக்கவாது தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், பாத்தியாமா மீனா, உன்னையும் ரோகிணியவும் கண்டுக்காத இந்த விஜயா இப்போ உன்னை கூட மன்னிச்சிருவா போல, உன்னை கூட மருமகளாக ஏற்றுப்பா போல. ஆனால் ரோகிணி மேலே உள்ள கோவம் விஜயாவுக்கு குறையவே இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் பணம் இல்லை, வசதியான வீட்டிலேருந்து வரலன்னு உடனே வீட்டு வேலையை மட்டும்தான் செய்ய வைக்கணும்னு விஜயா நினைக்கிறா. எப்போதான் இந்த விஜயா திருந்துவாளோ தெரியல, மூணு மருமகளையும் ஒரே மாதிரி நடத்துவாளோ பாப்பாளோ தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு அண்ணாமலை. அதை பார்த்த மீனாவும், நீங்கள் எதுக்கு மாமா மனசு வேதனைப்படுறீங்க, என்னைக்கு உங்கள் பையனை கல்யாணம் முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்தனோ அன்னையிலேருந்து என்னுடைய நிலைமை இப்படி தானே, அத்தை பேசுகிறத பேசிட்டு போகட்டும், நான்லாம் இதை பெருசாக நினைக்க மாட்டேன், உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் சமைச்சு தரேன் மாமா அப்படின்னு ரொம்ப பொறுப்பாகவே மீனா கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போன ரவியும் ஸ்ருதியும் மீனா சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ரவிக்கு அது சரியாக செய்ய வரவே இல்லை. இதை பார்த்த ஸ்ருதியும், என்ன ரவி நீ சமைச்ச சாப்பாடு எல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும், ஆனால் இன்னைக்கு உன்னால் ஏன் இப்படி சமைக்க முடியலன்னு கேட்க தெரியல, மீனா அண்ணி சொன்ன மாதிரியே தான் நான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் நல்லபடியாக இந்த சமையல் வர மாட்டேங்குதே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வெளியில் வந்த கஸ்டமரும், ஆமாம் நேற்று உங்கள் ஹோட்டலை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், உங்கள் ஹோட்டலில் எல்லா சாப்பாடும் ரொம்ப தரமாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம், அதுவும் நேற்று இங்கே வந்து ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு உங்கள் ஹோட்டலில் உள்ள எல்லா சாப்பாடும் நல்லா இருக்குன்னு சொல்ல போய் தான் நாங்கள் ஹோட்டலை தேடி வந்திருக்கோம், நாங்கள் சொன்ன எல்லா சாப்பாடையும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் தேடி வராங்க. இதை பார்த்தா நேற்று ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரவிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, உங்கள் அண்ணியால் தான் இன்றைக்கி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் தேடி வராங்க, ஆமாம் உங்கள் அண்ணி சொல்லி கொடுத்ததை நீங்கள் செஞ்சிட்டிங்களா, அந்த சாப்பாடு எல்லாத்தையும் நாம் இப்போ கஸ்டமருக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. மீனா செஞ்ச மாதிரி இந்த ரவியால் சமைக்க தெரியல. மீனா வீட்லேயே அவ்வளோ அழகாக ரொம்ப ருசியாக சமைப்பாங்க, ஆனால் ரவிக்கு இப்போ என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்ல, என்ன ரவி, உங்களை நம்பி தானே நானும் நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்க கேட்ட எல்லாத்தையும் இப்போ கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் கொண்டு போகலன்னா வந்த கஸ்டமர் எல்லாரும் நம்ம ஹோட்டலை பற்றி ரொம்ப தப்பாக பேசுவாங்க, அப்புறம் இனி கஸ்டமரே வரமாட்டாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன் உங்கள் அண்ணிக்கிட்ட அதை எப்படி செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு. இப்போ நான் என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு நீத்துவும் ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே ஸ்ருதியும், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, நான் மீனாக்கு ஃபோன் பண்ணுறேன், இப்போ அவங்க பூ கொடுத்துட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு போயிருப்பாங்க, ஃபோன் பண்ணி நான் இது எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வர சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனி மீனா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சமைக்கட்டும், இங்கே கொஞ்சம் இந்த ரவி இதெல்லாம் கற்றுக்கிற வரைக்கும் மீனா நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே ஸ்ருதியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும், நீங்கள் கவலைப்படாதீங்க ஸ்ருதி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், இப்போ எனக்கு வேறு வேலை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய நான் நேற்று உங்களுக்கு சமைச்சு கொண்டு வந்த எல்லாத்தையுமே உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன், வந்த கஸ்டமர் எல்லாரையுமே எப்படியாவது பேசி கொஞ்ச நேரம் சமாளிங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச மீனா மறுபடியும் அங்கே கஸ்டமர் கேட்ட எல்லாத்தையும் வீட்டிலையே சீக்கிரமாக சமைக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகிறாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு மீனா எப்போ வருவாங்களோ தெரியலன்னு நீத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சரியான நேரத்தில் மீனாவும் வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் மீனா அவங்க சமைச்சு கொண்டு வந்ததை ரவி ஸ்ருதி கிட்ட கொடுத்து அங்கே வந்த கஸ்டமர் கிட்ட பரிமாற சொல்ல அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தினமும் வருவோம், இந்த உணவு சமைச்சவங்களுக்கு நாங்கள் பாராட்டு நாங்கள் புகழ்ந்து பேசுனதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீத்து இதெல்லாம் கேட்டுட்டு மீனாவை நேர்லேயே பார்த்து ரொம்பவே புகழ்ந்து பாராட்டுறாங்க. மீனா, நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு இங்கே கஸ்டமர் எதிர்பார்த்த அந்த சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வரலனா இன்றைக்கி நாங்கள் அவமானப்பட்டு நின்றுப்போம். நேத்தும் இந்த ரவிக்கும் ஸ்ருதிக்கும் நீங்கள் கொடுத்த சாப்பாடால் தான் எங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி எல்லாரும் நல்ல விதமாக பேசுகிறாங்க, எங்களுக்கு நல்ல ஒரு பேரும் கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கும் நீங்கள் உதவி செய்ய போய் தான் வந்த கஸ்டமர் எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு புகழ்ந்து பேசிட்டு கிளம்பி போயிருக்காங்க. இன்னும் நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க, ஆனால் இந்த சாப்பாடு பத்தாது. மீனா, எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், உங்களால் மட்டும்தான் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு உதவி செய்யவும் முடியும், நல்ல ஒரு வருமானம் வ வர வைக்கவும் முடியும்னு சொல்ல உடனே மீனாவும், இல்லைங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் அத்தைக்கு தெரிஞ்சால் ரொம்ப திட்டுவாங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன உடனே அவங்கக்கிட்ட சொல்லாமல் நான் சமைச்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் இங்கேயே வந்து எப்படி நான் சமைக்கிறது? என்ன ரவி, ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிற மாதிரியே உங்களாலையும் சமைக்க முடியும் ரவி. ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை பார்க்குறதெல்லாம் என்னால் முடியாத ஒரு வேலை தான். இதை பற்றி உங்கள் அண்ணங்கிட்டையும் சொல்லணும், அத்தைக்கிட்ட மாமா கிட்டன்னு கேட்க வேண்டாமா? நான் எப்பயும் வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் சமைச்சு கொடுத்தேன், ஆனால் அதன் மூலமாக இவ்வளோ பெரிய பொறுப்பு கிடைச்சா அதை என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், மீனா உங்களால் முடியும், நான் கூட இருக்கேன் மீனா, நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியல, இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வருமானம் வரும். அந்த டெக்கரேஷன் ஆர்டரில் ஒரு நாளையில் நீங்கள் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு வாங்குறீங்கல்ல, அதை விட நிறைய வருமானம் வரும், ஏன்னா அவ்வளோ கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க இப்போ நீங்கள் இங்கே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சால் வெளியில் நிறைய பேர் தேடி வந்து தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கே உங்களை வேலைக்கு கூட வர சொல்லுவாங்க. மீனா அவ்வளோ நல்லா சமைக்கிறீங்க, உங்கள் கைப்பக்குவம் வேற யாருக்குமே வராது அப்படின்னு ஸ்ருதி மீனாவுக்கு புரிய வைக்கிறாங்க. உடனே மீனாவும் சரி ஸ்ருதி, நான் இன்னைக்கு வர கஸ்டமருக்கு சமைச்சு கொடுக்குறேன், ஆனால் நாளைக்கு என்னால் முடியுமான்னு தெரியல, உங்கள் அண்ணங்கிட்ட கேட்கணும் ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துக்கிட்ட தானே நான் பேசிக்கிறேன், நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சமைச்சு கொடுக்குற சாப்பாடால் இத்தனை கஸ்டமர் வராங்கன்னா முத்து இதை கேட்டு பாராட்ட தான் செய்வான், புரிஞ்சுப்பான், அதனால் இன்னைக்கு வந்து உதவி செய்யுங்க அண்ணி அப்படின்னு சொல்ல மீனாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சாப்பாடையும் ரொம்ப ருசியாக அங்கே வந்த கஸ்டமருக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது நீத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு பெரிய பெரிய ஆளுங்களாக வந்து சாப்பிட்றாங்க. நீத்து கிட்ட இந்த சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, ஆமாம் இதெல்லாம் யார் சமைச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியணுமே, ஏன்னா எங்களுக்கு நிறைய ஃபங்க்ஷன்லாம் வரும், அதில் இந்த சமைச்சவங்களே வந்து சமைச்சு கொடுத்தா எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்கள நாங்கள் பார்க்கலாமான்னு கேட்க உடனே இங்கே ஸ்ருதியும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி மீனாவை கூப்பிட்டு வர அங்கே வந்த எல்லாரும் மீனா கிட்ட ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. பரவாயில்லம்மா, ரொம்ப விதவிதமாக ருசியாக இப்படி சமைச்சு தரவங்கள நாங்கள் பார்த்ததே இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு பேசும்போது மீனா சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் ரவி ஸ்ருதி நீங்கள் ரெண்டு பேரும் தானே. நான் இத்தனை நாள் வீட்டில் சமைச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னை பற்றி இத்தனை பேர் பெருமையாக பேசுவாங்கன்னு எனக்கு தெரிய வந்ததே உங்களால் தான். என்ன தான் என்னை எல்லாரும் பாராட்டி பேசினாலும் நீங்கள் தானே அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி மீனாவும் நினைக்கிறாங்க. உடனே நீத்து வந்து ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அண்ணி மீனா ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க, வந்த கஸ்டமர் எல்லாருமே மீனாவை அவ்வளோ புகழ்ந்து பேசிட்டு போயிருக்காங்க, இது வரைக்கும் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இப்படி நடந்ததே இல்லை, வந்த எல்லாருமே மீனாவை மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு போனதுக்கு காரணம் அவ்வளோ நம்பிக்கையான கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு கிடைக்க காரணமே மீனா மட்டும்தான். உங்கள் அண்ணிக்கிட்டையும் உங்கள் அண்ணன் முத்துக்கிட்டையும் பேசி மீனா தினமும் இங்கே வந்து சமைக்க முடியுமான்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட நிறைய பணத்தை நான் தரேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே வந்த கஸ்டமர் எல்லாரும் வெளியிலையும் மீனாவை பற்றியும் மீனாவோட சமையலை பற்றியும் எல்லார்கிட்டையும் சொல்ல மீனாவை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வருது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் இங்கே மீனான்றவங்க சமைக்கிறாங்க, அவங்க மூலமாக நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ரவி ஸ்ருதி வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய கஸ்டமர்ஸும் வராங்க. ஆனால் மீனாவால் வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு பூ கொடுக்க போகிறதுன்னு ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து சமைக்க முடியாது, என்னால் உதவி செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இங்கே ரவியும் ஸ்ருதியும் இங்கே முத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, முத்து பெருசாக இப்போ நீ எங்கள் சவாரிக்கு கிளம்பி போகிற, ஆனால் மீனா அன்னைக்கு எவ்வளோ திறமை இருக்குது தெரியுமா, அவங்களால பூ கட்ட முடியும், டெக்கரேஷன் ஆர்டர் மட்டும்தான் செய்ய முடியும்னு நினச்சேன், ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் இன்றைக்கி மீனா அண்ணி சமைச்சு கொடுக்குறத சாப்பிட்டுட்டு அத்தனை கஸ்டமர்ஸும் புகழ்ந்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா அண்ணி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து சமைச்சு கொடுக்க முடியுமானோ நம்பிக்கையாக கேட்குறாங்கன்னா மீனா அண்ணியோட கைப்பக்குவம் தான், அவங்களோட இந்த சமைச்சு தர அந்த உணவுக்காகவும் தான் இத்தனை பேர் வந்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. மீனா அண்ணிக்கிட்ட சொல்லி ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து சமைச்சு கொடுக்க சொல்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, என்ன ரவி இப்படி சொல்கிற, உதவி செய்யலாம், ஆனால் மீனாவுக்குன்னு கொஞ்சம் நேரம் இருக்கணும்ல ரெஸ்ட் எடுக்க. இங்கே வீட்டு வேலையை செய்யவே மீனாவால் முடியாது. எப்படி மீனாவால் முடியும்னு தெரியல. நீங்களே இதை பற்றி மீனா கிட்ட பேசுங்களேன்னு சொல்ல, வீட்டில் அம்மா கிட்டேயும் உன்கிட்டையும் கேட்கணும்னு சொல்கிறாங்க. மீனா அண்ணி மட்டும் இப்படி எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு உதவி செஞ்சாங்கன்னா முத்து எதிர்பார்த்ததை விட நிறைய பணமும் மீனா அன்னைக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அவங்கள எல்லாரும் பாராட்டுவாங்க. இதெல்லாம் நல்லது தானேன்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருக்குமே மீனா செஞ்ச உதவி ஸ்ருதியால் தெரிய வருது. இதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த மீனாவுக்கு வீட்டிலேயே சமைக்க தெரியாது, அதுவும் இந்த ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் ரவியை விட நல்லா சமைச்சு வர கஸ்டமர் எல்லாரும் மீனாவை புகழ்ந்து பாராட்டிட்டு பேசி போ பேசிட்டு போகிறாங்களா? இதெல்லாம் உண்மையாகவே நடக்குதா என்ன? மீனாவோட அருமை அப்போ நமக்கு தான் தெரியலையா? இந்த மீனாவுக்கு வீட்டில் சமைக்க தெரியாதுன்னு சொன்னோம், அவள் எப்படி ரெஸ்டாரண்ட்டில் இவ்வளோ நல்லா சமைச்சா அப்படின்ற மாதிரி விஜயா யோசிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், மீனா பாத்தியாமா உன் திறமைக்கு எவ்வளோ நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் தேடி வருதுன்னு. இன்னும் நீ வீட்டு வேலையை பற்றி யோசிக்கவே வேண்டாம். வீட்டு வேலை செய்ய இந்த விஜயாவும் ரோகிணியும் இருக்காங்கல்ல, அவங்க செய்யட்டுமா. உனக்கு கிடைச்ச வாய்ப்பை வேண்டான்னு சொல்லாமல் நீ நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேறணும். உனக்கு எந்த உதவியாக நான் இருந்தாலும் என்கிட்ட கேளுமா அப்படின்னு சொல்லும்போது, சரி மாமா ரவி, நான் கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியே நல்லா சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு மீனாவும் ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் சமைச்சு கொடுக்கணும், மீனா வெளியில் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா அப்படின்னு யோசிக்க உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி நீ வீட்டு வேலையெல்லாம் நீ பார்ப்பல்ல, எத்தனை நாள் தாமா மீனாவே வீட்டு வேலையை பார்க்க முடியும்? அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இனி மீனாவுக்குன்னு ஒரு த ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு, அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு மீனா செய்யணும், சம்பாதிக்கணும், இங்கே டெக்கரேஷன் ஆர்டரையும் பார்க்கணுன்னா வீட்டு வேலையை இனி மீனா செய்ய முடியாது. நீ எல்லா வேலையும் செய்வலமா ரோகிணின்னு கேட்க, ஆமாம் அங்கிள் நான் பார்த்துப்பேன், எனக்கும் வீட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியும்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயா ரோகிணியை பார்க்குறாங்க. இத்தனை நாள் கிச்சன் பக்கம் போனதில்லை, இந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனால் இப்போ இந்த மீனா சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை வீட்டு வேலை செய்ய வைக்கிறாங்க. முதல்ல இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்க்குறாங்க. முத்துவும் அண்ணாமலையும் மீனாக்கு கிடைச்ச வாய்ப்பை மீனா பயன்படுத்திக்கணும்னு சொல்ல போயிட்டு இங்கே ரவி கூட சேர்ந்து ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப நல்லபடியாக மீனா வேலை செய்கிறாங்க. அங்கே வந்த கஸ்டமர்ஸ் மூலமாக இங்கே மீனாவுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குது. பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெலாம் மீனா வந்து இந்த ஆர்டர் எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வாய்ப்பு கிடைக்க மீனாவும் இதை பயன்படுத்திக்கணும்னு நிறைய ஃபங்க்ஷனுக்கு போய் நல்லா ருசியாக சமைச்சு கொடுக்குறாங்க. மீனாவுக்கு நிறையா பணம் கிடைக்குது. இதை பார்த்த முத்து சொல்கிறாங்க, ஏன் மீனா, நம்ம இதன் மூலமாகவும் பணம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரவியும் ஸ்ருதியும் தான் நம்மளுக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை தேடி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது நாம் நல்ல உதவி செய்யணும்னு சொல்ல இங்கே பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் வந்து மீனாவை வந்து பார்க்குறாங்க.
மீனாவோட திறமையை புரிஞ்சுக்கிட்டவங்க மீனா கிட்ட சொல்லி மீனாவை அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு சமைக்க கூப்பிடுறாங்க. அதனால மீனாவுக்கு பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் வேலையும் கிடைக்குது, நிறைய சம்பளமும் வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் நிறைய பணம் வருது. நாம் இந்த சின்ன வீட்டில் இருக்கிறத விட பெரிய வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு முத்து சொல்ல, எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் நம்ம குடும்பத்தோட ஒத்துமையாக தாங்க இருக்கணும். இப்போ எனக்கு இவ்வளோ நல்லா நான் சமைப்பேன், வருமானம் வரும்னு எதிர்பார்க்கல. நாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு மீனா ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க. என்ன மீனா, முதல்ல ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் ஹோட்டலை பற்றியும் கேட்டப்ப அதெல்லாம் வேண்டாம், வீட்டு வேலையை பார்க்கணும், வெளியில் பூ கொடுக்க போகணும்னு ஒவ்வொரு வேலையாக சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உனக்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு ஆசை வந்துருச்சான்னு கேட்குறாங்க முத்து. அதுக்கு மீனாவும் இல்லைங்க, தெரிஞ்ச வேலையை செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறோம். இப்போ நமக்கும் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்த எல்லாமே தெரியும்ல, கூட ரவியும் ஸ்ருதியும் இருக்கும்போது நாம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா ரொம்ப நல்லா இருக்கும்லங்க. கிடைக்கிற வாய்ப்பை எதுக்காக விடணும்? இப்போ இதன் மூலமாக நல்ல வருமானம் வருதுன்னா அப்போ அதை வச்சு நம்ம முன்னேறலாமே. நமக்குன்னு வீடு வாங்குறோமோ இல்லையோ, மாடியில் ரூம் கட்டி ரொம்ப சந்தோஷமாக இதே வீட்டில் இருக்கணுங்க அப்படின்னு மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பணமும் நல்லா ஒரு வருமானம் வரதுனால மீனா சொன்னது சரிதான் அப்படின்னு மீனாவுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டையும் வந்து ஆரம்பிக்க எல்லா ஏற்பாடையுமே முத்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா உங்களுக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க. நீங்கள் சமைக்கிற சாப்பாடு சரியில்லைன்னு இந்த ரோகிணி விஜயாத்தன்னு எத்தனை நாளோ உங்களை அவமானப்படுத்தியிருக்காங்க, திட்டியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சமைக்கிற சாப்பாடு தான் ருசியாக இருக்குன்னு வரவங்க எல்லாரும் கேட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்கும் உங்களை பற்றி தெரிய வர நீங்கள் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இனியாவது உங்கள் அருமை பெருமை என்னன்னு விஜயாத்தை புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் இந்த பெரிய எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதன் மூலமாக எனக்கு ஒரு நல்ல வருமானம் வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் ரவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுக்காக முத்து ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு ஹோட்டல் மாதிரி ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு மீனா அண்ணாமலைன்னு வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் ஆனால் மனோஜால தாங்க முடியல. என்னம்மா இந்த மீனா என்னடானா ஏதோ சமையலெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, வருமானம் வருதுன்னு பார்த்தா என்ன மாதிரியே பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு முன்னேறிடுவாங்க போல. இந்த முத்துவும் மீனா ஆசைப்பட்டதுக்கு பெரிய ஹோட்டலெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தா என்னம்மா இது, அவங்க ரெண்டு பேரும் பெருசாக படிக்கலம்மா, ஆனால் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கிறாங்க, புது புது பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயாவும் இந்த மீனாவுக்கு சமைக்கவே தெரியாதுன்னு நானே எத்தனையோ முறை மீனாவை திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் மீனா சமைச்சு இப்படி முன்னேறுவா அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. மீனா ஆசைப்பட்ட மாதிரி மீனாவுக்குன்னு பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வேற ஏற்பாடு செஞ்சிட்ருக்கான் இந்த முத்து.
என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன் மனோஜி, அவங்க ரெண்டு பேருமே பெருசாக படிக்கல, ஆனால் உன் முன்னாடி முன்னேறி காட்டுறாங்க. உன்னை நல்லா நான் படிக்க வச்சிருக்கேன், பெருசாக பிஸ்னஸ் செய்யணும்னு பெரிய கடையோட ஓனராக இருக்க. ஆனால் அவங்கள மாதிரி என்னைக்காவது நீ சந்தோஷமாக இருந்திருக்கிறியா? இல்லை பெருசாக ஏதாவது லாபமாவது எடுத்திருக்கியா? ஒன்றும் இல்லை. உன்னை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை மனோஜி. அவங்கள அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டே நம்ம இருக்க வேண்டியதான் போல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை பார்த்த ரோகிணி, இன்னைக்கு இல்லைனாலும் மனோஜ் கண்டிப்பாக முன்னேறுவார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, மனோஜ் நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும், நீ உதவி செய்ய போறியா? எப்படி? நீயே வந்து அந்த பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, உன்னால் மனோஜுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, எங்களை நீ ஏமாத்தின வரைக்கும் போதும், உன் வேலையை மட்டும் பார்க்குறியா ரோகிணி அப்படின்னு விஜயா ரொம்ப கோபமாக பேச ரோகிணி அமைதியாகவே இருக்காங்க. மீனா முத்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணியால் தாங்கிக்க முடியல. ஒரு பக்கம் கோபம் வருது, இன்னொரு பக்கம் மனோஜ் கிட்ட பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க, என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களே விஜயாத்தை அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணி. மீனா சொன்ன மாதிரியே முத்துவும் பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறாரு. அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அந்த சமயம் இங்கே ரெஸ்டாரண்ட்டை வந்து மீனா நீதானமாக பார்த்துக்க போகிற, நீ நல்லா சமைக்கிறல்ல, அதனால தான் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி இப்போ இந்த அளவு நீங்கள் ரெண்டு பேரும் முன்னேறி இருக்கீங்கன்னு இங்கே அண்ணாமலை பெருமையாக பேச உடனே மீனாவும், இதுக்கு காரணம் நான் இல்லை, ரவியும் ஸ்ருதியும் தான். இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு காரணம் ரவி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும், ரவியும் ஸ்ருதியும் ஒன்று சேர்ந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கணுன்றதுக்காக தான். எனக்கு இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க. என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் எனக்கும் சமைக்க தெரியும்னு இவங்களால தானே நான் வந்து எல்லாருக்கு எல்லாருக்குமே எல்லாருக்கும் என்னை பற்றி தெரிய வந்து நானும் இவ்வளோ முன்னேறி வந்திருக்கேன், இவ்வளோ வருமானம் எனக்கு வருது, நான் சம்பாதிக்கிறேன், முன்னேறி இருக்கேன்னா அதுக்கு காரணம் ரவியும் ஸ்ருதியும். அவங்களுக்காக தான் இந்த ரெஸ்டாரண்ட்டையே நான் வந்து முதல்ல ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நானும் உங்கள் பையன் முத்துவோ கிடையாது மாமா, இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரே ரவியும் ஸ்ருதியும் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறாங்க மீனா. இதை எதிர்பார்க்காத ரவியும், அண்ணி என்ன சொல்கிறீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் நானா, அது எப்படி அண்ணின்னு கேட்க, எல்லாமே உங்களால் முடியும், ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யும் போது கூட எனக்கு பணம் இல்லைன்னா பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயாத்தை முன்னாடி எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் தானே ரவி. அதனால தான் உங்களுக்கும் இப்படி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக நீங்கள் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த ரெஸ்டாரண்ட்டை ரவிக்கே கொடுத்து ரவியவை ரவி ஸ்ருதியவே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக்குறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை முத்துன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த மீனா இப்படி செஞ்சிட்டாளே, மீனா சம்பாதிக்கிற பணத்தை யாருக்கும் தரமாட்டா, உதவி செய்ய மாட்டான்னு மீனாவை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்.
ரவி ஸ்ருதி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆனதுக்கு காரணமே இந்த மீனாவாக தான் இருந்திருக்கா. மீனாவை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுறாங்க விஜயா. மீனாவால் ரொம்ப சந்தோஷமாக ரவியும் ஸ்ருதியும் அந்த புது ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆனதுனால முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே அண்ணாமலை இங்கே மீனாவை கூப்பிட்டு, மீனா உன் நல்ல மனசுக்கு தான் உனக்கு பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடச்சி உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குதுமா, கண்டிப்பாக நீயும் முத்துவும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மீனா செஞ்ச இந்த வேலையால் கண் கலங்கி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு அண்ணாமலை. ரொம்ப சந்தோஷமாக மீனாவுக்கும் முத்துவுக்கும் நன்றி சொல்கிறாங்க ரவியும் ஸ்ருதியும்.